காரணம் என்ன தெரியுமா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிட்டான், ஒன்று ஒரு மனிதன் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட வேண்டும், அல்லது அவன் அவன் மனோ இச்சைக்கு கட்டுப்படுவான். ஒன்னா ஒன்னு அந்த மனிதன் அல்லாஹ்வுக்கு அடிமையாக இருக்க வேண்டும், அல்லது அந்த மனிதன் மனோ இச்சைக்கு அடிமையாகிடுவான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அஃபரஐத மன் இத்தகத இலாஹு ஹவா, நீங்கள் பார்க்கவில்லையா யார் தன் மனோ இச்சையை கடவுளாக ஆக்கிவிட்டார்கள் என்று. கடவுள் என்று அல்லாஹ் சொல்றான், இலாஹ் மனோ இச்சை கடவுளா. வஅதல்லஹுல்லாஹு அலா இல்மின், யார் அப்படி மனோ இச்சையை கடவுளாக்குறாரோ, வஅதல்லஹுல்லாஹு அலா இல்மின், அவர்கள் ஞானத்தை நாங்கள் முடக்கி விடுகிறோம். வஹதம அலா சம்இஹி, அவர்கள் கேட்கக்கூடிய நல்ல விஷயங்கள் கேட்கக்கூடியதை மூடிக்கொள்கிறோம். வகல்பிஹி, நல்ல விஷயங்களை உள்ளத்தில் போகக்கூடிய அந்த இதிலிருந்து அவங்களை திரையடிச்சு விடுறோம். வஜஅல அலா பஸரிஹி கிஷாவா, அவர்கள் பார்வையிலிருந்து நாங்கள் திரையிட்டு விடுறோம். ஃபமன் யஹ்தீஹி மின் பஅதில்லா, அல்லாஹ்வை தவிர இந்த மனிதனை வேற யார் நேர்வழிப்படுத்த முடியும்? ஆனால் மனிதன் சொல்லுவான், நான் தான் மிகப்பெரிய புத்திசாலி என்று. உண்மையாலுமே இஸ்லாம் வந்த நோக்கம் மிருகமாக இருந்த மனிதர்களை, மிருகத்தனத்தை, மிருக குணத்தை கொண்ட அந்த மனிதர்களை நேர்வழிப்படுத்தி மனிதர்களாக ஆக்க வேண்டும் என்றுதான். ஆனால் இப்ப இருக்கக்கூடிய இந்த நாத்திக உலகம் மனிதர்களாக இருக்கக்கூடியவர்களை மீண்டும் மிருகமாக அல்ல, மிருகத்தோட கேவலமான ஒரு வாழ்க்கைக்கு தள்ளுறதுக்கு தான் எல்லா முயற்சிகளையும் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இதுக்காக தான் நான் அக்கீதா படிக்கணும்னு சொல்றேன். இதுதான் தௌஹீத ருபூபியால நம் உள்ளத்தை இந்த அசுத்தத்திலிருந்து நாம் சுத்தப்படுத்துகிறோம். அல்லாஹ் இருக்கிறான் என்பதை மூன்று விஷயத்தை கொண்டு நாம் ப்ரூவ் பண்ணலாம். மூன்று பிரதான விஷயங்கள். ஒன்று, மனிதனோட அறிவாற்றல். நாத்திகன் சொல்றான், நாங்கள் கண்ணால் பார்க்கறது மட்டும்தான் நம்புவோம், கடவுளை நாங்கள் கண்ணால் பார்க்கல, எனவே நாங்கள் கண்ணா நாங்கள் நம்ப மாட்டோம். ஆனால் இதுதான் அவங்களோட அடிப்படை உசூல். என்னது? நாங்கள் கண்ணால் பார்க்கறத மட்டும்தான் நம்புவோம். சரி, இப்ப இந்த நாத்திகத்தை கூப்பிட்டு நீங்க உங்களோட கெமிஸ்ட்ரியில எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான், இதுக்கு பிளஸ் இதுக்கு மைனஸ் இப்படி இப்படிலாம் இருக்குன்ட்டு நீங்க எல்லாம் சொல்றீங்க இல்லையா, இதை நீங்கள் கண்ணால் பார்த்தீங்களா? இல்ல யாரோ சொன்ன கான்செப்டை நீங்க திருப்பி ரிப்பீட் பண்றீங்களா?
கண்ணால் யாரும் பார்க்கலையே. மனுஷன் குரங்கிலிருந்து தான் மனிதன் வந்தான் என்று டார்வின் சொன்னான். நீங்க பார்த்தீங்களா? பார்க்கல. எப்படி நம்புறீங்க? டார்வின் அவர் சொல்லிட்டார், சயின்டிஸ்ட் சொல்லிட்டார். இப்ப நீங்களும் ஒரு வகையில கண்ணால் பார்க்காததை நம்புறீங்களே, கண்ணால் பார்க்காததை நம்பி எங்கள் மீது திணிக்கிறீர்களே. ஸோ அந்த கான்செப்ட் கண்ணால் பார்த்தால்தான் நான் நம்புவேனாக்க பல விஷயத்தை இன்னைக்கு நம்ம உலகத்துல டீச் பண்ண முடியாது, ப்ரீச் பண்ண முடியாது. ரிலிஜன்ஸா வந்து அப்படியே விட்டுருவோம். சயின்ஸே நிறைய விஷயங்கள், எத்தனையோ தியரிகள் இருக்கு சயின்ஸ்ல, எதுவுமே பண்ண முடியாது. நாங்கள் கண்ணால் பார்த்தது மட்டும்தான் நம்புவோம். இப்ப நீங்க இருக்கீங்கன்னா கண்ணால பார்த்துட்டு உங்களை நம்பிட்டேன் நீங்க இருக்கீங்கன்ட்டு. இப்படிதான் இருக்கணும் நாத்திகர் சொல்றான். ஆனா அந்த கான்செப்ட் கிடையாது. காற்று, இப்ப இங்க இந்த இடத்துல ஆக்சிஜன் இருக்குன்னு நான் எப்படி சொல்றேன்? நான் ஃபீல் பண்றேன். அதேதான் அல்லாஹ் இருக்கிறான் என்று நம் அறிவாற்றலை வைத்து நிரூபிக்க ப்ரூவ் பண்ணலாம். இரண்டாவது ஃபித்ரா, இயற்கையிலே அவன் உள்ளத்தில், எல்லா மனிதர்களோட உள்ளத்தில், அவன் எந்த மதத்தை சார்ந்தவனாக இருந்தாலும் சரி, இயற்கையிலே அல்லாங்கிற அந்த உணர்வு, அந்த ஒரு அல்லாங்கிற உணர்வு இயற்கையிலே உள்ளது. அதுக்கு மேல இந்த புக்குங்களை மூடுற மாதிரி பேஜுங்களை மூடி மூடி மற்ற விஷயங்களை கான்செப்டை ஏற்றி ஏற்றி வெளி தோற்றத்தில் அவன் ஒரு ஹிந்துவாகவோ ஒரு கிறிஸ்துவராகவோ இருக்கிறான். ஆனால் உள்ளுக்குள்ள நம்ம நோண்டுறப்ப, நோண்டி பார்க்குறப்ப அவன் அல்லாஹ் அப்படின்னு சொல்லுவான். அடுத்து வஹியை வைத்து, குரானோட அத்தாட்சிகளை வைத்து நாம் ப்ரூவ் பண்ணலாம். இப்போ ஒரு சின்ன சிறு சிறிய உதாரணம் மட்டும் நான் சொல்லிக்கிறேன். மூன்றாவது பாயிண்ட், அந்த வஹி இருக்கு இல்லையா, அதை பற்றி இங்கே பேச போகிறது கிடையாது. ஏன்னா அது ஆல்ரெடி நம்ம நம்பி இருக்கிறோம், குரான் எடுத்து படிக்கிறப்ப நம்புவோம். இந்த அறிவாற்றல் மூலியமாக நாம் எப்படி அந்த அல்லாஹ்வை அடைந்து கொள்வது என்பதுக்கு பல பல உதாரணங்களை குரான் மூலியமாகவோ ஹதீஸ் மூலியமாகவோ சயின்டிஃபிக் ரிசர்ச் மூலியமாகவோ நம்மளுக்கு தெரிய வருது. அதில் ஒரு சிறு சின்ன விஷயங்களை மட்டும் இப்போ நான் ஷேர் பண்றேன். உதாரணத்துக்கு இந்த மனிதனோட வாழ்க்கை இருக்கு இல்லையா, இந்த பிரபஞ்சங்கள் இயங்கக்கூட இயங்கக்கூடிய முறை, மனிதனோட வாழ்க்கை, இதுவே ஒரு அத்தாட்சி அல்லாஹ் இருக்கிறான் என்று. ஆனால் இது ஒரு மனிதனால பண்ண முடியாது. சொல்லுவாங்க பிக் பேங் தியரிம்பாங்க, ஏதோ அப்படியே இடிச்சிச்சா அப்படியே வந்துருச்சா, நம்புற மாதிரி இருக்கா? ஆனா இதுதான் நம்பிட்டு இருக்கிறாங்க, இதுதான் நம்பிக்கொண்டு இருக்கிறார்கள் அந்த நாத்திகர்கள்.
அல்லாஹ் குர்ஆன் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இன்ன ஃபி ஹல்கிஸ் ஸமாவாதி வல் அர்த் வக்திலாஃபில் லைலி வன் நஹார் லஆயாத்தின் லிஉலில் அல்பாப். இந்த பிரபஞ்ச படைத்து வானங்கள், பூமிகள், இரவுகள், பகல்கள், இது மூலியமாக லஆயாத் மிகப்பெரிய ஒரு அத்தாட்சி உலில் அல்பாப், சிந்திக்கக்கூடியவர்களுக்கு. இப்ப இதை இதெல்லாம் எனக்கு பத்தாது அப்படின்னு சொன்னா, ஒண்ணு அவன் சிந்திக்கிறதுக்கு தகுதி பெறாம இருக்கணும், முட்டாளா இருக்கணும், அல்லது தெரிஞ்சே மறுக்கக்கூடியவனா இருக்கணும். இது ரெண்டு தவிர வேற ஆப்ஷன்லாம், மூணாவது ஆப்ஷன்லாம் கிடையாது, பெரிய அறிவாளிலாம் கிடையாது.